கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரியில் முதல் முறையாக கணைய புற்றுநோய் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயது முதியவருக்கு தமிழக முதல்வரின் காப்பீடு திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான அறுவை சிகிச்சை முற்றிலும் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்ட ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு அதிகாரிகளிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தமிழக அரசின் சிறப்பு திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம்கள் தமிழகம் முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த முகாமிற்கு வரும் பொதுமக்களிடம் அதிகாரிகள் கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். பொதுமக்கள் வழங்குகின்ற மனுக்களுக்கு உரிய காலத்திற்குள் விசாரணை மேற்கொண்டு உரிய பதில் வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சூளகிரியில் மத்திய நிதி அமைச்சகத்தின் சார்பில் சிறப்பு விழிப்புணர்வு முகாம் கடந்த வாரம் நடைபெற்றது. சிறப்பு முகாமில் ரிசர்வ் வங்கிக்கான தமிழக மண்டல இயக்குனர் திருமதி உமாசங்கர் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அனைத்து தரப்பு மக்களுக்கும் வங்கி சேவை எளிதில் கிடைத்திட வேண்டும் என்பதற்காகவும் வங்கி சேவையில் உள்ள குறைபாடுகளை களைவதற்காகவும் நாடு முழுவதும் மூன்று மாத கால சிறப்பு விழிப்புணர்வு முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. எனவே இந்த முகாமினை பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டார். ஓசூரில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தேசிய அளவிலான இரண்டு நாட்கள் சமையல் கலை போட்டிகள் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களில் இருந்து நூற்றுக்கணக்கான சமையல் கலைஞர்கள் கலந்து கொண்டு பல்வேறு வகையான உணவுப் பொருட்களை தயாரித்து அசத்தினர். இதில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தினை கோவையைச் சேர்ந்த ஸ்ரீ கிருஷ்ணா கல்லூரி தட்டிச் சென்றது. வெற்றி பெற்ற கல்லூரியைச் சேர்ந்த சமையல் கலைஞர்களுக்கு லெபனான் நாட்டைச் சேர்ந்த புகழ்பெற்ற சமையல் கலைஞர்கள் விருதுகள் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கின. மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு போட்டிகளை கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஓசூரில் இருநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் கரைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விநாயகர் சிலைகள் பங்கேற்ற பிரம்மாண்ட ஊர்வலத்தை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டு ஊர்வலத்தினை தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் இறை நம்பிக்கை இல்லாத திமுக அரசு கோவில்களை விட்டு வெளியேற வேண்டும். இறை நம்பிக்கை உள்ளவர்கள் மற்றும் ஆன்றோர்கள் சான்றோர்களிடம் கோவில்களை ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். காவேரிப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது இளைஞர் மூளைச்சாவு அடைந்ததை அடுத்து அந்த இளைஞரின் உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டது. இதனை அடுத்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அரசு மரியாதை செலுத்தப்பட்டது. தென்மேற்கு பருவமழையினை முன்னிட்டு தீயணைப்பு துறையின் சார்பில் தென்பெண்ணை ஆற்றில் இதற்கான ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு ஒத்திகை நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்து பார்வையிட்டார். குழந்தைகளின் பாதுகாப்பினை ஆசிரியர்கள் உறுதி செய்திட வேண்டும் என்று மாநில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கேட்டுக்கொண்டுள்ளார். மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்ற தலைமை ஆசிரியர்களுக்கான போக்சோ சட்டம் குறித்த ஒருநாள் கருத்தரங்கினை தொடங்கி வைத்து இவ்வாறு கூறினார்.
கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்தில் தமிழக போக்குவரத்து துறையின் சார்பில் ஏழு புதிய வழித்தடங்களில் புதிய பேருந்துகள் தொடங்கும் நிகழ்ச்சி கடந்த வாரம் நடைபெற்றது. இதில் மாநில உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள கம்மம்பள்ளி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் முகாமினை பார்வையிட்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். ஆலப்பட்டி கிராமத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் திருமதி சில்பா பிரபாகர் சதீஷ் கலந்து கொண்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நாற்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டைகளும், இருபது பயனாளிகளுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டைக்கான அடையாள அட்டைகளையும் வழங்கினார்.